ஒரு விவசாயி தனது நாயையும் கழுதையும் தனது வேலைக்கு உதவ பயன்படுத்தி வந்தார். நாய் வீட்டை காக்கும் வேலை செய்தது. ஆனால் அது பெரும்பாலும் வீட்டில் ஓய்வாகவே இருந்தது. மறுபுறம் கழுதை வயலில் வேலை செய்தது. மிகுந்த சுமையுடன் வேலை செய்து வந்தது. ஒரு நாள் கழுதை நாயிடம் கெஞ்சியது, நான் தினமும் வேலை செய்கிறேன், ஆனால் நீ எப்போதும் ஓய்வாகவே இருக்கிறாய். நீயும் வயலுக்கு வந்து எனக்கு உதவலாமே என்றது. நாய் சிரித்தது. எனக்கு எனது வேலை செய்ய தெரியும், மற்றவர்களுக்கு உதவ நான் செல்ல மாட்டேன் என்றது. சில நாட்கள் கழிந்தது. ஒரு திருடன் வீட்டில் திருட முயன்றான். நாய் தூங்கிக் கொண்டு இருந்ததால் அதை கவனிக்கவில்லை. கழுதை அதை பார்த்தது. உரத்த குரலில் கத்தி விவசாயியை எச்சரித்தது. விவசாயி வந்து திருடனை பிடித்தார். அந்த நாள் முதல் விவசாயி கழுதையை மேலும் மதித்தார். நாய் தனது செயலால் வெட்கப்படும்படி ஆகிவிட்டது. குழந்தைகளா, ஒவ்வொருவரும் தன் கடமையை செய்ய வேண்டும். இல்லையென்றால் மற்றவர்கள் உழைப்பும் திறனும் கடைசியில் வெற்றி பெறும். நன்றி.